உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன பதினெட்டு மாதங்களான செங்காரி நிற கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்று பார்த்திங்கன்னா பதினெட்டு மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடையாதுங்க. மிரளும் தன்மை கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. நல்ல முக அமைப்புங்க. உச்சி கொம்பமைப்போடு இருக்குங்க. நல்ல ஒரு திமிலேத்தமான கிடேரிங்க. நல்ல உடல் வாகுங்க. நல்ல ஒரு தரமான கிடேரியாக உம்பளச்சேரி கிடேரியில் வாங்கி வளர்க்கணும், நல்ல ஒரு செங்காரி நிறத்தில் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கிடேரியை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரி இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.